வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாளில் வந்து யார் யார் வந்து பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய vinas channel மூலயமா உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இன்று போல் வந்து நீங்கள் என்னன்னைக்கு வந்து சந்தோஷமாக வாழ நான் மனமார்ந்து அதை வாழ்த்துக்கிறேன். அதே போல் வந்து இந்த 2025இல் நீங்கள் ஒவ்வொருவரும் அரசு அதிகாரியாக ஆகிறதுக்கு என்னுடைய vinas channel மூலயமா மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எந்த டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னா, TNPSC new syllabus கொடுத்துருக்காங்களாப்பா, அதில் ஒரு டாபிக் தான் என்னென்னா இந்த தொடர் வகைகள். தொடர் வகையில் வந்து செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, அந்த டாபிக் தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருவோம். அதுக்கு நான் வந்து எந்த புக்கை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நம்ம Tamil book 10th standard old syllabus இருக்குல்லப்பா, அதில் வந்து அந்த ஒரு புக்கை வந்து பார்த்தா போதும். அந்த ஒரு புக்கில் வந்து அந்த எத்தனை பேஜ் இருக்கும், அது ஒரு ரெண்டு பக்கமும் என்னமோ தான் இருக்கும்ப்பா. அதிலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து க்ளூ வேர்டு கொடுத்துருக்காங்க ஓல்டு சிலபஸில். நான் அதை வந்து உங்களுக்கு காமிச்சே உங்களுக்கு வந்து நடத்தி விட்டுறேன், நல்லா புரியும். இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, இதுக்கு வந்து நியூ சிலபஸில் கூட அங்கங்கே அங்கங்கே தான் நம்மளுக்கு வந்து பிச்சு பிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஓல்டு சிலபஸில் 10th ஸ்டாண்டர்டில் அது வந்து ஒரே இது டாப்பிக்காக வந்து அந்த மொழித்திறன் நான் சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேனா, அந்த மொழித்திறன் பயிற்சியில் தான்ப்பா இது இருக்குது. அந்த ஒரு இதை பார்த்தா போதும். நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து இந்த இலக்கணத்துக்கு இந்த தன்வினை பிறவினை இதுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். இந்த பேஜ் பேஜாக பக்கம் பக்கமாக இதை பார்க்குற அவசியமே தேவை கிடையாது. இந்த ஒரு வீடியோ போதும். அதே போல் இந்த தமிழில் வந்து ஓல்டு சிலபஸ் வந்து 10th standard போதும் நம்மளுக்கு. அதுவே வந்து ஃபுல் டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து இது எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்குதுப்பா, எடுத்துக்காட்டோட உங்களுக்கு வந்து பக்காவாக புரியும். அதைத்தான் நம்ம வந்து இந்த டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். இது என்னுடைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வந்து நான் உங்களுக்கு வந்து இது ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதாவது நான் நடத்துனது சம்மந்தமாக நான் உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் இது ஒவ்வொருத்தரும் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும், இது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போவோம்ப்பா.
இப்போ வீடியோக்குள்ளே வந்து போவோம்ப்பா. நான் ஆல்ரெடி வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது வந்து என்னென்னா 1 மணி நேரம் இருக்கும். அதாவது வல்லின மிகும் மிகாடம் இருக்குதுல்லப்பா, இது சந்திப்பிள்ளை, அதையும் இதையும் சேர்த்து வந்து தான் நான் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அது 1 மணி நேரத்துக்கு மேலேயே போகுது. ஒவ்வொருத்தவங்க வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அவ்வளோ நேரம் பார்க்க முடியாதுங்கிறதுக்காண்டி நான் வந்து சரி இதையுமே வந்து தனித்தனியாக நம்ம பிரித்து கொடுப்போம் பிள்ளைகளுக்கு அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோ வந்து இது எடுத்திருக்கேன்.
இது இப்போ வந்து இந்த டாபிக்குள்ளே போவோம்ப்பா. இந்த பாருங்கள், 10th standard வந்து நியூ சிலபஸ் தான்ப்பா. இது வந்து நியூ சிலபஸ் தான். 10th standard வந்து ஓல்டு சிலபஸ், சாரிப்பா, இது வந்து இது ஓல்டு சிலபஸ் தான்ப்பா. பாருங்கள், லெசனை கூட பாருங்களேன். இந்த வாழ்த்தில் வந்து மெய்த்தான் அரும்பி விதி விதி விதித்து, இது 10th standard தான்ப்பா. இது ஓல்டு சிலபஸ்ஸு. அதில் வந்து எந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்கிறேன். 24ஆம் பக்கம். 24ஆம் பக்கம் எடுத்துக்கோங்கப்பா. 24ஆம் பக்கம் வந்து இந்த மொழித்திறன் சொல்லிட்டு இருக்குதா, இதுதான் வந்து நம்ம வந்து இந்த நீங்கள் இந்த இலக்கண பகுதியை பார்த்தா போதும். இந்த செய்தித்தொடர், வினாத்தொடர், உணர்ச்சித்தொடர், இது கட்டளைத்தொடர், தனிநிலைத்தொடர், தொடர்நிலைத்தொடர், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, அயற்கூற்று, நேர்கூற்று, இது எல்லாத்துக்கும் வந்து இந்த இந்த ஒரு இது இந்த 24ஆம் பக்கம் இருக்கிறது வந்து ஒரே வழியாக இருக்குது நம்மளுக்கு. இது ஒரு இந்த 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 ஒரு இதை நம்ம வந்து பார்த்தா போதும், நம்மளுக்கு வந்து எதையுமே மித்ததை வந்து தன்வினை பிறவினை வந்து இது நியூ சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க, அது கூட நம்ம வந்து பார்க்க தேவையில்ல. இதில் ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்காட்டோட அதுக்கு வந்து என்னென்ன வந்து குழுவேடு இருக்கும், அதாவது என்னென்ன வந்து அதாவது எப்படின்னா நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஐயர்கூட்டுக்கு ரெட்டை மேல் குறி வரும், இது இப்படி வந்தால் ஐயர்கூட்டு, அந்த குழுவேடு முத கொண்டு இந்த புக்கில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த ஒரு புக்கு போதும் நம்மளுக்கு. இது இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினைக்கு வேறு எந்த இதுவுமே நம்ம வந்து பார்க்க தேவையில்லை. அதுக்கு தான் நான் வந்து இதை எடுத்திருக்கேன். பாருங்கள், மொழித்திறன் பயிற்சியில் சொற்றொடர் வகைகள்னு சொல்லியிருக்கா. இது பாருங்கள், செய்தி தொடர். செய்தி தொடர்னா இப்போ வந்து ஒரு கருத்தனை வந்து செய்தியாக வந்து இது தெரிவிப்பது செய்தி தொடர்னு சொல்லிட்டு இது சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்களேன், பிரதிமா கலைஞர் மதுரைக்கரியில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். இது வந்து ஒரு ஒரு வாக்கியம் மாதிரி இருக்குதா? ஒரு வாக்கியம் மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த செய்தி தொடர். அதே போல் அவங்க திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இது வந்து ஒரு வாக்கியமாக இருக்குதா? ஒரு வாக்கியம் மாதிரி வந்துச்சுன்னா பாருங்கள், அதாவது ஒரு செய்தி, அதாவது ஏற்கனவே ஒருத்தவங்க எங்கெங்கே இருந்திருக்காங்க, அப்போ ஒருத்தவங்க பிறந்தது எந்த இடத்துல பிறந்ததோ அது நம்மளுக்கு வந்து ஒரு செய்தி தானே. இப்போ இது நான் பிறந்தது அது ஒரு செய்தி தான். இப்போ வந்து நான் வந்து ராமநாதபுரத்தில் பிறந்தேன் அப்படிங்கிறது ஒரு செய்தி மாதிரி தானே இருக்குது. இவங்க வந்து ராமநாதபுரத்தில் பிறந்தாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்து சொல்கிறது வந்து செய்தி தொடர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாருங்க, இவ்விரு தொடர்களும் செய்திகளை தெளிவாக எடுத்து கூறுகின்றன. இவ்வாறு ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தி தொடர் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வினா தொடர் வந்து ஈஸி தான்ப்பா. வினா தொடர் வந்து நம்மளுக்கு வந்து கொஸ்டின் மார்க்கு கொடுத்துருவாங்க. அதே போல் உணர்ச்சி தொடர்லையும் நம்மளுக்கு வந்து இந்த ஆச்சரிய குறி கொடுப்போம்ல, இந்த இது இந்த இந்த குறி போடுவோம்ல, அந்த இது வந்ததுனால நம்மளுக்கு வந்து வினா தொடரும் உணர்ச்சி தொடரும் நம்மளுக்கு வந்து ஈஸி. இருந்தாலும் அதையும் வந்து புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம வந்து அதையுமே வந்து நம்ம பார்த்துருவோம். என்னப்பா, வினா தொடர்பாங்க. எழில் என்ன சாப்பிட்டாய்? அது அவன்கிட்ட வந்து நீ என்ன சாப்பிட்டேங்கிறத நம்ம கொஸ்டினை வந்து கேட்குறோம். அப்படிங்கிற நேரத்தில் இது வந்து வினாத்தொடர். அன்பரசி நேற்று நீ ஏன் பள்ளிக்கு வரலை அப்படிங்கிறத கேட்குறோம். அதே போல் எங்கே செல்கிறாய், ஒருத்தவங்க போகையில் எங்கே செல்கிற அப்படிங்கிறத கேட்குறோம்ல, அதுனா வினாத்தொடர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவ்வாறு வினா பொருளை தரும் தொடர் வினாத்தொடர் எனப்படும். என்ன, ஏன், எங்கே, எப்படி முதலிய வினாச்சொற்கள் வினாத்தொடரில் அமையும். ஏன்னா இது வினாத்தொடர்னா ஏன், எங்கே, எப்படி இது அப்படின்னு கேட்போம்ல, அது வந்து வினாத்தொடர்னு சொல்கிறாங்க. உணர்ச்சி தொடர் பாருங்க. அதுக்கு நீங்கள் சென்னைக்கு அருகில் உள்ள பூண்டி ஏரியை பார்த்ததுண்டா? அதாவது அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கொஸ்டினாக கேட்குறாங்க, அந்த சென்னைக்கு அருகில் பூண்டி ஏரியை வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து ஒரு ஏரி வந்து பெருசாக இதாக இருக்கும்ல, பெரிய ஏரியா இருக்கும்ல, அதை வந்து அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்க நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஏரி வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆச்சரியத்தோடு சொல்லுவோமா? அதே தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடே எப்பா எவ்வளவு பெரிய ஏரி, இந்த மாதிரி இந்த மாதிரி வர்றது வந்து உணர்ச்சி தொடருங்கிறத நான் அவங்க வந்து சொல்கிறாங்க. கயல்விழி இது கண்ணகியும் கயல்விழியும் பாதைகள் நடந்து கொண்டே பேசி செல்கின்றன. கயல்விழியின் காலில் வந்து முள் வந்து ஆழமாக குத்திவிட்டது. உடனே அவள் எவ்வாறு வந்து அலறியிருப்பாள்? நம்ம வந்து காலில் இது முள் குத்திருச்சுன்னா என்ன சொல்லுவோம், ஐயோ முள்ளு குத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது நம்மள அதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஆச்சரிய இது உணர்ச்சி தொடரில் வந்து தெரியுதாப்பா, உணர்ச்சி தொடரில் வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவ்வாறு நாம் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால் அவற்றை உணர்ச்சி தொடர்கள் என்கிறோம். இந்த உணர்ச்சி தொடர் வந்து எது எதுக்கு வருது பாருங்க. மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் முதலிய உணர்ச்சிகள் வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி தொடர். அதாவது மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம். துன்பமும் இது பண்ணாலும் நம்மளுக்கு வந்து உணர்ச்சி இதில் தான் வரும். ஏன்னா நம்ம வந்து அதை ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறோம்ல, அதுவும் வந்து உணர்ச்சி தொடர், துன்பத்துக்குண்டான உணர்ச்சி தொடரில் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க. என்ன என்னும் சொல்லை இது வியப்பு குறித்தும், இது அந்தோ என்னும் சொல்லை வந்து துன்பம் குறித்து சொற்றொடர் அமைத்து காட்டலாம். இப்போ வந்து இந்த உணர்ச்சி தொடரில் வந்து என்னங்கிறது வந்து வியப்பு, இது என்ன இது அதே மாதிரி என்ன இமயமலை பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுல அது வந்து வியப்பு. அந்தோ இந்த அந்தோனா அந்தோ என்னும் சொல்லை வந்து துன்பத்துக்கு வந்து சொல்கிறாங்க. அங்கே இந்த அந்த பாருமே அந்த மனுஷன் இறந்துட்டாரு பாரு அப்படிங்கிறத வந்து ஒரு துன்பத்துக்கு வந்து சொல்கிறாங்க. அந்த அந்தோ அந்த மனுஷன் வந்து இறந்துட்டாரு, அந்த அந்தோ என் பழமை வந்து போகுது, அதாவது நம்மளுடைய பழமை வந்து அழிஞ்சிக்கிட்டு வருதுங்கிறத வந்து நம்ம வந்து அதில் வந்து சொல்லலாம். இது என்னே இமயமலையின் உயரம், இது அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டு விட்டதே அப்படிங்கிறது வந்து ஒரு துன்பத்துக்கு அந்த அதைத்தான் வந்து சொல்கிறாங்க. இதுவும் கூட ஒன்வேர்டில் வந்து கேட்கலாம். உணர்ச்சி தொடரில் வந்து துன்பத்துக்கு வர சொல்லு இது சொல் வந்து என்னதுன்னு கேட்கலாம். அந்தோ. அதே போல் வியப்புக்கு வந்து என்னே வச்சுக்கோங்க. அந்த நெக்ஸ்ட்டு வந்து கட்டளை தொடர் பார்ப்போம். கட்டளை தொடர்னா உங்களுக்கே தெரியும், ஒரு செயலை வந்து செய்கிறபடி நம்ம வந்து ஆணையிடுறது. என்னப்பா, நீ பள்ளிக்கு புறப்படும் போது உன்னிடம் அம்மா கூறுவது என்ன? பார்த்து போ, கவனமாக படி என்று தானே. இவ்வாறு ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது வந்து கட்டளை தொடர். இது நம்ம வந்து பிள்ளைகள்னா ஸ்கூலுக்கு போகலாம், இது டீச்சர் சொல்கிறத கேட்கணும், டீச்சர் இது மத்தியானம் சாப்பிட்றணும், சாயந்தரம் எங்கிட்ட இது பண்ணாமல் ஸ்கூலை விட்டால் வீடு, வீடை விட்டால் ஸ்கூலு, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு ஆணையாக வந்து சொல்கிறோமா, ஒரு கட்டளையாக வந்து சொல்கிறோமா, அதை வந்து கட்டளை தொடர் அப்படிங்கிறத அதப்பா. நெக்ஸ்ட் வந்து தனிநிலை தொடர் பாருங்க. அழகன் பாடம் எழுதுகிறான். தனிநிலை தொடர். இந்த தனிநிலை தொடர் வந்து என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மீனிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எடுத்துக்காட்டு வந்து எக்ஸசைஸை பார்த்துருவோம். இப்போ பாருங்களேன், இத்தொடரில் முதல் தொடரில் அழகன் என்பது எழுவாய். இந்த அழகன் என்பது என்னவா? எழுவாயாம். அந்த இரண்டாம் தொடரில் வந்து மா பலா வாழை என்பன வந்து எழுவாய்கள். ஏன்னா இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள். இவ்வாறாக ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். அதாவது இந்த அழகனுங்கிறது ஒரு எழுவாய், இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய். இது வந்து எழுதுகிறான் முக்கணி, இது ஃபுல்லாமே வந்து பயனிலை. இந்த மாதிரி ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிவது வந்து என்ன சொல்கிறாங்க? தனிநிலை தொடர்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வாங்க, இந்த தொடர்நிலை தொடர். தொடர்நிலை தொடர் வந்துன்னா கார்மேகம் கடுமையாக உழைத்தார். தொடர்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து வர்றது தான். இப்போ தொடர்னாலே அந்த ஹெட்டிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து மீனிங் புரிஞ்சிச்சு. தொடர்னா அடுத்தடுத்து வர்றது, தொடர்ந்து வர்றது அப்படிங்கிறத தானே நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ வந்து இது கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் வந்து உயர்ந்தார் அப்படிங்கிறத அதில் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, கார்மேகம் கடுமையாக உழைத்தார். அந்த உழைத்தார் பக்கத்தில் வந்து இந்த செமிகோலம், நம்ம வந்து டைப்ரைட்டிங் படித்தவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியும், கோலம் செமிகோலம் இந்த மாதிரி இது வந்து அதை அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இது வந்து இப்போ வந்து நம்ம ஒரு கமா போகிறோன்னா இப்போ வந்து மா பலா வாழை, இங்கே வந்து மாக்கு வந்து ஒரு கமா, பலாக்கு வந்து கமா, வாழைக்கு கமா, இப்படி இது மா பலாக்கு வந்து கமா போடுறோம்ல, கமா போடல அதுக்கு மீனிங் என்னப்பா? அடுத்தடுத்து தொடர்ந்து வருது அப்படிங்கிறதானே இது அதுக்கு வந்து மீனிங்கு. அதே போல் தான் தொடர்நிலை தொடருக்கு வந்து இந்த அரைப்புள்ளி வந்து வரும்னு சொல்கிறாங்க. புரியுதாப்பா? அதே போல் அந்த அதனால்ங்கிறது வந்து வரும் ஊடால. அதனால் ஆகையால் ஏனெனில் இந்த இருக்கு பாருங்க, அதனால் ஆகையால் ஏனெனில் முதலிய இணைப்பு சொற்களும் வந்து எதில் வரும்? தொடர்நிலை தொடருக்கு வரும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்காங்க. அதே போல் பாருங்க, நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின.
புரியுதாப்பா? அதனால் ஏரி குளங்கள் வந்து நிரம்பின. இந்த அதனால்ங்கிறது வருதா? அப்போ வந்து தொடர்நிலை இது தொடர்னா என்னது சொல்லுங்க பார்ப்போம். இந்த அரைப்புள்ளி வரும். என்னென்ன வந்து இணைப்பு சொற்கள் வரும்? அதனால், ஆகையால், ஏனெனில். இது வந்து பார்த்துக்குங்க. என்னப்பா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கலவை தொடர். கலவை தொடர் வந்து என்னன்னா இதில் வந்து ஆளுங்கிறது வந்து ஊடால வந்து வரும்பா. இதில் வந்து எப்படி வந்து இணைப்பு சொற்கள் வந்து என்னது அதனால், ஆகையா, ஏனெனில் வந்துச்சோ அதே போல் கலவை தொடரில் வந்து ஆளுங்கிறது வந்து வரும் அப்படிங்கிறத தான் இதில் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாருங்க, இந்த கலவை தொடர் பாருங்க. நேற்று புயல் வீசியதால் ஆள் வந்திருக்காப்பா, பள்ளிக்கு விடுமுறை. முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். இப்படி கொடுத்துருக்கா. இந்த ஆளுங்கிறது வருதா? இந்த ஆளுனா ஆள் வந்துச்சுன்னா இந்த கலவை தொடர். அதே போல் இந்த கமா இந்த ஊடால வந்து வரும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். இது துணை தொடர்னா நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட இப்படி வருது இல்லை துணை தொடர்களோட, அதனால இது வந்து கலவை தொடர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செய்வினை. இது செய்வினை தொடர். இந்த ஒரு வீடியோ போதும்ப்பா உங்களுக்கு. இந்த இதை இது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, வேறு எதுவும் இருந்தால் கூட நம்ம படித்து வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. போகையெல்லாம் எக்ஸாமுக்கு போகையெல்லாம் இந்த பக்கத்தை எடுத்து ஒரு ட்ரிப் வந்து ரீட் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இதுலேயே தான் நான் நிறையா கொஸ்டினே வரும். தன்வினை, பிறவினை, வேர் சொல்லறிக, இது வேர் சொல்லுமே இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன கட்டளை வாக்கியத்தில் வந்துடுது இல்லை. இது பார்த்துக்குங்க. இப்போ வந்து செய்வினை தொடருக்கு போவோம். இந்த செய்வினை தொடர், இது குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கினார். இத்தொடரில் இது குடியரசுத் தலைவர் என்னது எழுவாய். இது உலக தமிழ் மாநாட்டை என்னது செயப்படு பொருள். இப்போ வந்து செயப்படு பொருளில் வந்து என்ன என்ன வந்து ஒரு குழு வேர்டுன்னு சொல்கிறப்ப இந்த ஐங்கிறது வந்து வரும்ப்பா. அதே போல் படுபட்டது, பெரு பெற்றது, படுபட்டது, பெரு பெற்றது, இந்த மாதிரி வந்து இணைப்பு சொற்கள் ஃபுல்லாக வர்றது வந்து செயப்பாட்டு இது செயப்பாட்டு தொடர். இந்த செயப்பாட்டு தொடர் வரும்பா. அதே போல் தொடங்கி வைத்தாருங்கிறது வந்து பயனிலை. இப்போ வந்து செய்வினை தொடர் பாருங்க. குடியரசுத் தலைவர் வந்து எழுவாய், உலக தமிழ் மாநாடு வந்து செயப்படு பொருள், தொடங்கி வைத்தாருங்கிறது பயனிலை. இவ்வாறாக எழுவாய் இது எழுவாய் செய்ய வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். எழுவாய் வந்து செய்யும் வினையும். ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அவர் செய்கிறதைத்தானே இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து செய்வினை. ஏன்னா அவர் தானே வந்து உலக தமிழ் மாநாட்டை வந்து தொடங்குறாரு.
இதை தொடங்கி இதை வைத்தார். அதனால வந்து இது வந்து செய்வினை தொடர் வந்து எனப்படும். செயப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஐயி. சொன்னனா ஐயி. அது வெளிப்பட்டு வரும். சில தொடர்களை வந்து மறைஞ்சு வரும், சில தொடர்களை வந்து மறைஞ்சு வரும். நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு இதுக்கு வந்து என்ன வித்தியாசம் சொல்கிறோன்னா, செய்வே இது எழுவாய் இருக்குல்லப்பா. இப்போ வந்து இது வந்து இங்கனுக்குள்ளே வரலை, அந்த ஐயை வந்து வெளிப்படையாக வரலை. உலக தமிழ் மாநாடு இது தொடங்கி வைத்தார் அப்படின்னா நம்ம வந்து படிக்கலை, நம்மளுக்கு வந்து அதுவே புரிஞ்சிடும். அவர் தானே அவர் உலக தமிழ் மாநாட்டை வந்து தொடங்கி வைத்தார், அப்போ வந்து அவர் தானே செய்கிறாரு, அப்போ செய்வினைங்கிறது வந்து வந்துடும். இது புரியுதாப்பா? நான் குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாடு தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறதும் செய்வினை தான். அதுதான் இதில் வந்து அதாவது ஒரு இடத்துல வந்து ஐயங்கிறது வந்து வெளிப்பட்டு வரும், இதெல்லாம் மறைஞ்சு வருங்கிறத நமக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த செயப்பாட்டு வினை தொடர்பாங்க. செயப்படு பொருள் வந்து வினைச்சொல்லை கொண்டு முடிவது. செயப்படு பொருள் வந்து வினைச்சொல்லை கொண்டு முடிவது தான் செயப்பாட்டு வினைத்தொடர். வினைச்சொல்லை வந்து செயப்படு பொருள் வந்து வினைச்சொல்லை கொண்டு முடியுமா, அதைத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நான் சொன்னேன்னா படு பற்றது, இது படு பட்டது, பெரு பெற்றது, இது வந்தாலே வந்து நம்மளுக்கு என்னது செயப்படு பொருள் தான். இது உலக தமிழ் மாநாடு, அந்த மாநாட்டை குடியரசுத் தலைவராக தொடங்கி வைத்தார். அந்த டைங்கிறது ஐங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மறைஞ்சு வருதா இதில் பார்த்துங்க. இது இத்தொடரின் வந்து சொற்கள் செயபடு பொருள் எழுவாய் பயனிலை. இது வந்து உலக தமிழ் மாநாடு என்னது செயபடு பொருள், குடியரசுத் தலைவர் என்னது எழுவாய், தொடங்கி வைக்கப்பட்டது எது பயனிலை. இந்த வரிசையில் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எழுவாயோடு ஆள், அதாவது குடியரசுத் தலைவரால், இது ஆள் என்ன மூன்றாம் வேற்றுமை உறுப்பு உள்ளது. இந்த ஆளுங்கிறது வந்து சேர்மா, அந்த எழுவாயோட இந்த செயப்படு பொருளுக்கு வந்து செயப்படு பொருளில் வந்து எழுவாயில் வந்து ஆளுங்கிறது வந்து சேர்ந்து வரும். இந்த செய்வினையில் வந்து ஐ வரும். இது பிரித்து பார்த்து பார்த்துக்கோங்கப்பா, பிரித்து பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா மூன்றாம் வேற்றுமை உறுப்பு வந்து உள்ளது. இந்த இவ்வகை தொடர்களை பயனிலையோடு இந்த சொன்ன பயனிலையோடு என்னது படு பட்டது பெரு பெற்றது என துணை வினைகளும் சேர்ந்து வரும். இந்த பெற்றது வருதா, அதைத்தான் இதில் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. தன்வினை, தன்வினை என்னதுன்னா எழுவாய் வந்து தானே செய்கிற செயலை சொல்கிறதான் அதை தன்வினைன்ட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னா பாருங்க, பாத்திமா குரல் கற்றாள், பாத்திமா தானே குரல் கற்றாள், அதைத்தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இத்தொடரில் பாத்திமா, இது பாத்திமா என்ன எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதா இது தன்வினை. ஏன்னா பாத்திமா தான் குரல் வந்து கற்றாள். நீங்கள் வந்து செய்வினைக்கும் தன்வினைக்கும் கொஞ்சம் வந்து குழப்பம், அது வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. செயப்பாட்டு தொடர் கூட நம்மளுக்கு வந்து இந்த கடைசி வந்து படு பட்டது பெரு பெற்றது இது கூட வச்சு இது பண்ணிங்கன்னா ரெண்டாவது வந்து ஆள் வரும். அது இது கூட நம்மளுக்கு ஞாபகம் இல்லாட்டினாலும் இது வந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து போட்டுடலாம். ஆனால் செய்வினையும் தன்வினையும் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குழப்பம். ஏன்னா இவங்க வந்து அவர் தான் அவங்க ஒருத்தவங்க செய்கிறத தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க, இதுவும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து இதுக்கு வந்து ரெண்டுக்கும் வந்து இது வித்தியாசம் பார்த்து வந்து படிச்சுக்கோங்கப்பா. அது என்னென்னா இருங்க நான் சொல்கிறேன். பாத்திமா திருக்குறள் கற்றாள். பாத்திமா இது வந்து என்னென்னா இந்த செய்வினை வந்து இந்த டைங்கிறது வராது, இந்த டைங்கிறது வராது, இந்த ஐங்கிறது மீனிங் வரும்லப்பா, அந்த இந்த செயல்பட பொருளோட அந்த மாதிரி வந்து இதில் வந்து வராது. அப்படியே வந்து சப்போஸ் தன்வினையோட கொடுத்தாங்கன்னா செய்வினைங்கிறது வந்து அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படியே சப்போஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் வந்து யோசித்து ஆன்சர் பண்ணுங்கள், அவசரப்பட்டு இது சேட் அடிச்சிடாதீங்க. என்னப்பா இது பாத்திமா திருக்குறள் கற்றாள். இத்தொடரில் பாத்திமா என்னும் எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதால் இது தன்வினை ஆகும். ஏன்னா திருக்குறள் கற்ற, திருக்குறளை கற்றால் இது கூட நம்மளுக்கு வந்து அப்படி தான் வருது. ஆனால் வேற என்ன செய்யறது, செய்வினையும் தன்வினையும் இது கொஞ்சம் சேமாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்து அந்த ஆன்சர் பண்ணலாம், கொஞ்சம் இப்போ கவனமாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள் செய்வினைக்கும் தன்வினைக்கும். நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அது டிஎன்பிஎஸ்சி வந்து எப்படி வந்து இதுக்கு வந்து இது செய்வினைக்கும் இந்த தன்வினைக்கும் கொஸ்டின் இது பண்ணியிருப்பாங்களப்பா. அப்போ வந்து நம்ம அந்த கொஸ்டினை பார்க்கல இன்னும் நம்மளுக்கு வந்து இது கிளியராக வந்து புரியும். என்னால் முடிஞ்சுச்சுன்னா நான் அடுத்து எடுத்து காமிக்கிறேன் நான் இது ரெண்டுக்கும் என்ன. அதுக்கப்புறம் வந்து பிறவினை, பிறவினை தொடர் பாருங்க. பிறவினை தொடர் வந்து எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது. எழுவாய் வந்து வேறொருத்தவங்களை வச்சு ஒரு செயலை வந்து செய்கிறது தான் பிறவினை தொடர். இந்த பாத்திமா திருக்குறள் வந்து கற்பித்தாள், அதாவது பிறரை இது பிறருக்கு வந்து கற்பித்தாள், அது வந்து பிறவினை தொடர். இது திருக்குறள் வந்து கற்பித்தாள், இது வந்து பிறவினை தொடர். பாத்திமா என்னும் எழுவாய் அச்செயலை பிறரை கொண்டு செய்விப்பதால் இது பிறவினை தொடர் எனப்படும். எனக்கு இது இது மித்தவங்களை வச்சு தானே அந்த வேலையை வந்து இது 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 பண்ணுறா, அதனால இது வந்து பிறவினை தொடர்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்க நேர்குற்று, நேர்குற்று அயற்குற்று வந்து இந்த ஒரு வீடியோ போதும்பா. பாருங்க நேர்குற்று தொடர் பாருங்க. ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது. நேர்கூற்றுன்னு என்னப்பா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நானும் எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் சரியா, அவங்க இது ரெண்டு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நேர்கூற்று தொடர். என்ன அந்த ஆசிரியர் மாணவர்களே நாளை ஒழுக்கமுடியும் குறளை ஐந்து படித்து வருக என்றார். இவ்வாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறிய இத்தொடர் நேர்கூற்று தொடர். ஏன்னா ஆசிரியர் தானே மாணவர்கள்ட்ட வந்து, அதாவது அவங்க ரெண்டு பேரும் நேரம் இருக்காங்க, எதுக்கு எதுக்கு இருக்காங்கன்னு மட்டும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும், ஆசிரியர் சொல்கிறாங்க இந்த பீரியடு முடிச்சுட்டு போகலாம், நாளைக்கு வந்து திருக்குறள் வந்து படிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறது என்னது, ஒரு நேர்கூற்று தொடர் தானே. ஆசிரியர் மாணவர்கிட்ட நேரடியாக சொல்கிறாங்க, இது நேர்கூற்று தொடர். அதே போல் நேர்கூற்று தொடரில் பாருங்கள், இதில் குழுவேடு பாருங்கள், மேற்கோள் குறி இடம்பெறுமா, சரியா? தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். ஏன்னா தானும் முன்னாடி இருக்கிறவங்க மட்டும் இதுதான் இடம்பெறும். இது இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்கள் வரும். இங்கு இங்கு எப்போது வந்து இவை என சுட்டு பெயர்கள் வரும். அதே போல் நேற்று இன்று நாளை என கால பெயர்களும் வரும்னு சொல்லியிருக்காங்க. நேற்று இன்று நாளை கால பெயர்களும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பாருங்கள், தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றார். அது ஏன்னா தேன்மொழி வந்து பொன்னியிடம் தான் சொல்கிறா. தேன்மொழி வந்து பொன்னியிடம் வந்து சொல்கிறா, நான் நாளைக்கு வந்து மதுரைக்கு செல்கிறேன். அப்போ வந்து இது வந்து நேர்கூற்று தொடர். என்னப்பா அயற்கூற்று தொடர் பாருங்க. அயற்கூற்றுக்கு இதை நடத்திட்டு இதுக்கு ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் நான் வந்து சொல்கிறேன். ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறு, அதாவது ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை என்ன அயலார் கூறுவது போல் அமைப்பது அயற்கூற்று தொடர். அதாவது ஒருத்தவங்க வந்து ஏதோ விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க மட்டும் வச்சுக்கோங்களேன், அதை இன்னொருத்தவங்ககிட்ட உங்க வந்து சொல்கிறது. புரியுதாப்பா? இது எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க ஒரு விஷயத்த வந்து எப்போவோ வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அதை வந்து இன்னொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்ககிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கூறினாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது. புரியுதாப்பா? அதாவது தேர்டு பர்சனை பற்றி பேசுகிறது. புரியுதா? அதுதான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. பொன்னியிடம் தேன்மொழி, இந்த பொன்னியிடம் வந்து தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினார். இந்த ஐயன் இது பாருங்க, இப்போ வந்து இது தெரியுதாப்பா? இப்போ வந்து 3 பேர் இருக்காங்க மட்டும் வச்சுக்கோங்களேன். 3 பேரில் வந்து ஒருத்தர் வந்து தள்ளி இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இவங்க வந்து அதை பற்றி இவங்ககிட்ட வந்து சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து இது இந்த தேன்மொழி வந்து நாளைக்கு வந்து மதுரைக்கு போகும் போகிற மாதிரி வந்து சொன்னான் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்ல. இப்போ வந்து எதை சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு அம்மா மக ஒரு பேரை மட்டும் வச்சுக்கோங்களேன். அப்போ இல்லைன்னா அம்மா அப்பா இது மக ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, 3 பேர். அப்போ வந்து இந்த தாய் வந்து தெரியும், இந்த தாய் வந்து இந்த அம்மா வந்து என்ன முன்னாடியே வந்து நான் அன்னைக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு செக்கப்புக்கு போகணும் அப்படிங்கல. அப்போ வந்து இப்போ வந்து எங்கே இது அம்மா எங்கடா அப்படிங்கன்னா, அம்மா அன்னைக்கே வந்து சொன்னாங்களப்பா ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி. அப்போ வந்து ஒரு இதை வந்து வேற ஒருத்தவங்க அயலார் வந்து ஏற்கனவே கூறினதை, அதாவது அவங்க போகிறத சொன்னதை ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து புரியுதா? இது அதான் வந்து இது வந்து சொல்கிறாங்க. அயற்கூற்று இது மேற்கோள் குறிகள் வராது. நேர்கூற்றில் வந்து மேற்கோள் குறி வரும், இது இன்று இப்போது இவை என்ன வந்து இது என்னது இன்று இப்போது இவை என்ன சுட்டு பேர் வரும். நான் நேற்று இன்று நாளை அது வந்து காலப்பேர் வரும். இதில் வந்து என்னென்னா அயற்குற்று வந்து மேற்குறிக்குறி வராது. அதே போல் தன்மை வந்து முன்னிலை படர்க்க பெயர்களாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. தன்மை முன்னிலை பெயர்கள் படக்கற் பெயர்களாக மாறும். ஏன்னா தேர்ட் பர்சன் வந்து இதில் வந்து ஆஜராகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். தேர்ட் பர்சனை பற்றி நம்ம வந்து மூணாவது மனுஷனை பற்றி பேசுகிறோம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. என்ன சுட்டு பெயர்கள் வந்து சுட்டு பெயர்களும் வந்து பாருங்கள், அது அவை அங்கே என மாறும். ஏன்னா அன்னைக்கே வந்து சொன்னாங்கல்ல, அப்போ அன்னைக்கே அந்த நாள் அந்த மாதிரி வருது இல்லை, அது காலப்பெயர்களும். அப்புறம் வந்து அந்நாள் மறுநாள் என்ன வந்து மாகும். காலப்பேர் வந்து பாருங்கள் அந்நாள் மறுநாள். இது வந்து என்னது நேர்குற்றில் வந்து என்னது வரும்? நேற்று இன்று நாளை. அயற்குற்றில் வந்து பாருங்கள் அந்நாள் மறுநாள். அந்நாள் அவங்க சொன்னாங்கல்ல சொல்கிறோமா அந்த மாதிரி என்ன மாறும்? என்றாக என்ன இணைப்பு சொற்களும் இடம்பெறும். என்றாக என்ன இணைப்பு சொற்களும் இடம்பெறும். இதை வந்து கவனிச்சுக்கிட்டே வாங்க. நான் ஊடால வந்து உங்ககிட்ட கொஸ்டின் கேட்பேன். உடன்பாட்டு தொடர். உடன்பாட்டு தொடர் வந்து என்னென்னா இப்போ வந்து ஒரு செயலில் வந்து செயலை நம்ம வந்து ஈடுபடுத்தி கொள்றதுப்பா, அதுதான் வந்து உடன்பாட்டு தொடர். செயல் அல்லது இது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினான். கலைச்செல்வி வந்து கட்டுரை வந்து எழுதினான். அதாவது செயல் அல்லது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக கூறுவது, இது வந்து நேர்மறையாக கூறுவது உடன்பாட்டு தொடர். அது இப்போ வந்து நான் இப்போ ஒரு மழை பெய்யுது நான் நனைகிறேன் அப்படின்னா அது வந்து உடன்பாட்டு தொடர். என்னப்பா அந்த மாதிரி என்ன. அதே போல் எதிர்மறை தொடர் பாருங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதில்லல். அவ வந்து கட்டுரை எழுதலை. உடன்பாட்டு தொடரில் வந்து என்னென்னா உடன்பட்டு அவ வந்து கட்டுரை வந்து எழுதுறா, சரியா? இதில் வந்து எதிர்மறையில் வந்து அவள் வந்து கட்டுரை எழுதலை. எதிர்மறை வந்து ஈஸி. பொருள் மாறா எதிர்மறை பாருங்க. இது வந்து என்னென்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இது வந்து ரெண்டு இது வரும் பாருங்க. எதிர்மறை வந்து ரெண்டு வரும். இது கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள் பாருங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதாம, அவ எழுதாம இல்லையா, எழுதிட்டாளாம், அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. பொருள் மாறா எதிர்மறை. இதில் வந்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்னும் தொடர் உடன்பாட்டு தொடர். என்ன சரியா? கட்டுரை இது கலைச்செல்வி கட்டுரை எழுதினாங்கிறது வந்து உடன்பாட்டு தொடர். என்னப்பா கலைச்செல்வி கட்டுரை எழுதலை அப்படிங்கிறது வந்து எதிர்மறை தொடர் என்பது எதிர்மறை தொடர். மேலே உள்ள உடன்பாட்டு தொடரை பொருள் மாறா எதிர்மறையாக மாற்ற வேண்டுமானால் அதனை இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள் என்னும் மாற்றுத வேண்டும். பொருள் மாறாமல் நான் செய்யாமல் இருப்பேனா, நான் இதை வந்து செஞ்சே தீர்வேன் பாரு. நான் எல்லாத்தையும் வந்து இது என் சேனலுக்கு வர்றவங்க அம்புட்டுத்தையும் வந்து கவர்மெண்ட் அதிகாரியாக வாங்காமல் இது வாங்காமல் இருக்க மாட்டேன், இது வாங்க விடாமல் இருக்க மாட்டேங்கிறது வந்து ரெண்டு இது வருதா இந்த மாதிரி. அது இல்லை அப்படின்னா நான் இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்ய, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யாமல் எப்போவுமே இருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து செய்வேங்கிறத தான் நம்ம வந்து ஊனி அதில் வந்து சொல்கிறோம். அதைத்தான் இதில் வந்து அதாவது ஒரு உறுதித்தன்மையை மட்டும் வச்சுக்கோங்களேன். நான் இதை வந்து கண்டிப்பாக செய்வேங்கிறத உறுதித்தன்மை தான் இது வந்து என்னை கேட்டால். மேலே உள்ள உடன்பாட்டு தொடரை பொருள்மாற எதிர்மறை தொடராக மாற்ற வேண்டுமானால் அதனை இரண்டு எதிர்மறை கொண்ட தொடராக கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரா என மாற்றுதல் வேண்டும். இதற்கு கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பதே பொருள், இது என்பதே பொருள் இது என்பதால் இது பொருள்மாறா எதிர்மறை எனப்படுகிறது. இரண்டு எதிர்மறைகள் சேர்ந்து வந்தால் அஃது உடன்பாட்டு பொருளை தரும். வந்து பாருங்கள், இப்போ வந்து இது வரைக்கும் நடத்துனது வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இது கொஸ்டின் கேட்குறேன். வினா தொடரில் என்ன குறி வரும், உணர்ச்சி தொடரில் என்ன குறி வரும், அதே போல் நேர்குற்றில் அது ரெட்டை மேல் குறி வருமா வராதா, அதே போல் ஐயர் கூற்று இருக்குல்லப்பா அதில் வந்து என்ன வந்து காலப்பேர் வரும், அதில் வந்து அதை வந்து எனக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் ஐயர் கூற்றில் வந்து துணை வினைகள் எது வந்து எது எதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்கப்பா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அடுத்தடுத்து வந்து நான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து அடுத்தடுத்து வந்து நான் வந்து இது போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது vinas channel. தேங்க்யூப்பா.